இப்போ ஒரு ஃபேஷன் ஷோ நடக்குதுன்னா, ஒரு ஆண் வந்து சட்டைய அவுத்து போடுறாரு. அந்த சட்டைய வாங்குறதுக்கு நெறைய போட்டியெல்லாம் கூட இருக்கும். ஒரு பெண் அத செய்ய முடியாதுல்ல?
ஆண் எங்கே கேப்ரே ஆடினாங்க? பெண்கள் தானே காலாகாலமாக கேப்ரே ஆடி இருக்காங்க. That was a stylised dance form இல்லை. ஸோ அது எப்பவுமே நடந்துட்டு தான் இருக்குது, புதுசெல்லாம் கிடையாது. பட் அந்த பெண் தெரிந்து செய்கிறார்களா? அந்த பெண் அதில் எந்த அளவுக்கு இன்வால்வ்டு, she is இன்ஃபார்ம்டா, இதனால கான்சிக்வன்சஸ் என்னன்னு அந்த பெண்ணுக்கு தெரியுமா? அப்போ சோஷியல் கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ்னு அவங்க டிஸ்பிளே பண்ணும்போது அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் அவங்களுக்கு உதவி செய்யறதில்ல. நான் நான் கமர்ஷியல், நான் டொமஸ்டிக் வெர்ஷனு, நான் வைல்டு வெரைட்டி கிடையாது, நான் கார்டன் வெரைட்டின்னு சொன்ன பெண்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வரும். அப்போ எப்படி விமனை கிளாஸிஃபை பண்ணி வச்சிருக்காங்க? There is a wild version, there is a commercial version, there is a domesticated version. Domesticated குல குல பெண்கள், குடும்ப மகளிருக்கு தான் உடனே உடனே சப்போர்ட் கிடைக்குது. நான் பேட் கேர்ளு, நான் வந்து ரொம்ப அப்படி இப்படின்னு டிஸ்பிளே பண்ணும்போது அந்த பெண்ணுக்கு எங்கேயுமே சப்போர்ட் கிடைக்காம நிர்கதியாக அந்த பெண்ணு நிற்கும்.
விமர்சனங்கள் தான் அதிகமாகும்.
விமர்சனம் அதிகமாக வரும்.
ம்.
அதனால தான் நீங்கள் பாருங்கள், பெரிய செக்ஸ் சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க? ஏன்னா இது வந்து it ads, இந்த பெண்ணோட சமூக மதி மரியாதை, அவங்க ஸ்டேட்டஸ் வேணால் ஏறுது, பணம் வேணால் ஏறுதே தவிர நாளைக்கு எனக்கு பிரச்சனை வந்தால் யாராவது வந்து நிற்பாங்களா? யாரும் வந்து நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு சொசைட்டியில் இருக்கிற அந்த குட்வில் போயிட்டே இருக்கு. இதை நம்ம பதிமூணு வயசு பதினாலு வயசு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து, இதை பாருமா குட்வில்னு ஒன்று இருக்குது, அது ஒரு ரிசோர்ஸு, நீ எவ்வளோ குட்வில் சம்பாதிக்கிறியோ அவ்வளோ உனக்கு பவரு, நாளைக்கு உனக்கு பிரச்சனை வரும்போது இந்த குட்வில் உன்னை காப்பாற்றுன்றது நம்ம அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா, அப்போ நான் இதுக்கு போக மாட்டேன், நான் இதுதான் சூஸ் பண்ணேன்னு அந்த குழந்தை சொல்லும். இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுக்க மாட்டோம். பற்றி அது எவ்வளோ கிளாமரஸ், அந்த ஆண்டி எப்படி நிற்கிறாங்க, இந்த அக்கா அப்படி நிற்கிற, நீ எப்படி நில்லு, உன் உடம்பும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு அந்த ஐடியாவை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி இந்த கான்சிக்வன்சஸ் பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருட்டடிப்பு செய்து இந்த குழந்தை கொண்டு போய் அந்த இண்டஸ்ட்ரியில் தள்ளிடுவோம். அது ரொம்ப கிளாமரஸ் கிளாமரஸ்ன்னு நினச்சி அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிட்டு கடைசியில் சொல்லி, இது எனக்கு தெரியாது, யாரும் சொல்லவே இல்லையே, இங்கே வந்தால் நான் தனியாக மாட்டிப்பேன்னு எனக்கு தெரியாதே, இவ்வளோ சிக்கல் இருக்கா, எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமா மனசு, எனக்கு மனசுன்னு ஒன்று இருக்கிறது யாரோ புரிஞ்சுக்கிறீங்களான்னு அப்போ முப்பது வயசுல அந்த பொண்ணு கேட்கும்போது யார் ஹெல்ப் பண்ணுவா? நாங்கள் தான் அவங்களுக்கு கவுன்சில் பண்ணுறோம், நாங்கள் தான் பேசுகிறோம் அவங்க கிட்ட. அது ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த பெண்ணை யார் தள்ளுனதுன்ற கேள்வி வரும்ல. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் அதை செய்திருக்கவே மாட்டேன், இதை சூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன்னு சொல்கிற பெண்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைக்கு அந்த டீனேஜ்லேயே இதை பற்றி டைரெக்டாக இது இப்படி வாழ்க்கைன்னா இப்படி தான், நீங்கள் என்ன பண்ணாலும் அது கான்சிக்வன்சஸ் இருக்குது, அந்தந்த கான்சிக்வன்சஸ்க்கு நம்மளே தான் பொறுப்பு, இன்னொருத்தர் நம்ம பிளேம் எல்லாம் பண்ணி எஸ்கேப் ஆக முடியாது. ஸோ கான்சிக்வன்சஸ் தெரிஞ்சு உங்கள் டிசிஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்கன்றது தான் மொத்த இன்ஃபர்மேஷன். இந்த மொத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பிட் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு அவங்கள ராங் கைடன்ஸ் பண்ணுறது ஹவுஸ் it fair? ஒரு தலைமுறையே நாசமாக போயிடும் இல்லையா?